ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தால் பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வியப்பாக இருக்குது. இந்திய அணி தான் இப்போ கிளாஸ் டீமாக இருக்காங்க கரண்ட் ஃபார்மில் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான மிச்சல் ஸ்டார்க் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சல் ஸ்டார்க் அவர் ஒரு எப்படி சொல்கிறோம், தலை சிறந்த பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். ஆஸ்திரேலிய அணி வீரர், கண்டிப்பாக ரொம்பவும் முக்கியமான பந்து வீச்சாளராக இருக்கார் இப்போதைக்கு கரண்ட் ஃபார்மில் ஆஸ்திரேலிய அணிக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஷஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து இங்கிலாந்துக்கு விளையாட போகிறாங்க ஆஸ்திரேலிய அணி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்திய அணி பற்றி பத்திரிக்கையாளர் ஒருத்தர் கேள்வி கேட்டார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்திய அணி பற்றி என்ன நினைக்கிறீங்க கேட்டதுக்கு, இந்திய அணி ரொம்பவே வலுவான அணியாக இருக்காங்க, கண்டிப்பாக உலகக்கோப்பையில் எங்களை அடித்தும்போது ஒன் சைடாக அடித்தாங்க, ரொம்ப ஈஸியாக நான் அவங்ககிட்ட தோற்றுட்டோம். நாங்கள் எப்படின்னா டஃப் குத்தாச்சு ஜெ அவங்கள ஜெயிச்சிருக்கணும், பட் எங்களால் தோற்றுட்டோம், ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் அந்த தொடர் விட்டு வெளியே போனோன்னே சொல்லலாம். இந்த நிலையில் உண்மையாக அடுத்த ஃப்யூச்சர் இந்திய அணிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரோஹித் கோலி இல்லைன்னா இந்திய அணி எப்படி இருக்குன்னு நாங்கள் நினச்சி பார்த்தோம். பட் அடுத்து அவங்களுக்கு பிளேயர் அந்த கில், ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங் சொல்லிட்டு நல்ல வீரர்கள் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இப்போ இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்து அணி அணி இந்தியா தான். கண்டிப்பாக இந்தியாவோட நாங்கள் மோதும் போது எங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும். அந்த சவாலை எதிர்கொண்டு இந்தியாவை ஜெயிச்சா அதோட எங்களுக்கு பெரிய பெருமை கிடையாது. அதனால் இந்தியாவோடனான போட்டிக்காக காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதுவும் ஐசிசி ட்ராஃபிலாம் இந்தியா கூட வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான போட்டிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் ஸ்டார்க் பேசியிருக்காரு. அவர் பேசியிருக்கிறத பார்த்தா திருப்பி நம்மளை ஏதோ ரிவெஞ்ச் வாங்கணும் போல அந்த மாதிரி என்ன பேசியிருக்காரு என்னன்னு தெரியல. பட் இந்திய அணி பற்றி நல்லா பேசியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக அடுத்து என்ன சாம்பியன் ட்ராஃபியோ இல்லை ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் எதுலேயோ வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு பகையாக கூட போகணும்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளை வந்து ஓடிஐயில் நம்ம நாட்டில் அடித்தாங்க, நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பைக்கு அவங்க இந்த வேர்ல்டு கப்பில் குரூப் ஸ்டேஜில் அடிச்சிட்டோம். திருப்பி நம்மளை வந்து ஜெயிக்கணும் தான் அவங்க குறிக்கோளோட வருவாங்க. அதனால் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் மேட்ச்சு. கண்டிப்பாக அதுவும் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபிலாம் வந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். அதேமாதிரி இந்திய அணி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு போக போகிறாங்க. எங்கே மூணு ஓடிஐ, மூணு டி டுவெண்ட்டி, இன்னும் நாலுலேருந்து நாலு அன்றைக்கி இருபத்தி ஏழாந்தேதி விளையாட போகிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் சம மாற்றங்கள் வந்திருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது விராட் கோலியில் ஓடிஐயில் ரெஸ்ட்டு கேட்டாங்க, இல்லை கம்பல்சரி விளையாடணும்னு கொடுத்துருக்காங்க. ரோஹித் சர்மா ரெஸ்ட்டு கேட்டார், இல்லை கம்பல்சரி விளையாடணும்னு கம்பீர், முக்கியமாக கம்பீரால் தான் கம்பீர் தான் கண்டிப்பாக விளையாடணும், அடுத்தது ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வருதுன்னு சொல்லிட்டு விளையாடி வச்சுருக்காங்க. அதேமாதிரி நம்ம டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருப்பார். ஏன்னா வேர்ல்டு கப்லேயே ரோஹித் சர்மா அடுத்தது வைஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா தான் இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு கேப்டன்ஷிப் கொடுத்துட்டாங்க. சொல்லப்போனால் அவர் தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் வரப்போது அதுக்கான கேப்டன் அவர் தான் இருப்பார்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் பேசியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த டி டுவெண்ட்டி சீரிஸ். ஏன்னா இங் இலங்கை வந்து இந்தியா கிட்ட ரொம்ப படுதோல்விலாம் நிறைய சந்திச்சிருக்காங்க இலங்கை அணி. அதுக்கு பழி வாங்குற விதமாக அவங்க நாட்டுக்கு நம்ம போகிறோம். கண்டிப்பாக இலங்கை அணியும் ஒரு முழுக்க எப்படி சொல்கிறது, ஒரு ஜெயிக்கணும், இந்தியாவை கண்டிப்பாக வெற்றி பெறணும் சீரியஸ் சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு விளையாடுவாங்க. பத்திரானா கூட ரீசெண்டாக நாங்கள் இந்திய அணி கண்டிப்பாக வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் கூட பார்த்தேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், ஸ்ரீலங்கா சீரீஸை இந்திய அணி எப்படி வெல்லுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.